அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. அதாவது இன்றைக்கி வந்து 10/8/2024 ஆகஸ்ட் மாதம் சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 25ஆம் நாள். இன்றைய பஞ்சாங்கத்தில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் சூரிய உதயம் வந்து இன்றைக்கி காலையில் 6:05 வந்து சூரிய உதயமாகுது. திதி வந்து அதிகாலை 1:45 வரைக்கும் பஞ்சமி திதி. அதற்கு பிறகு சஷ்டி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் அதிகாலை 2:10 வரைக்கும் அஸ்த நட்சத்திரம். அதற்கு பிறகு சித்திரை நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காலையில் 6 மணி வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. அதற்கு பிறகு நாள் முழுவதுமே மரண யோகம் தான் இருக்குது. நாம யோகம் இன்று பிற்பகல் 1:50 வரைக்கும் சாத்தியம் யோகம். அதற்கு பிறகு சுபம் யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று அதிகாலை 1:45 வரைக்கும் பாலவ கரணம். அதற்கு பிறகு பிற்பகல் 2:40 வரைக்கும் கௌலவம் கரணம். அதற்கு பிறகு தைத்துலம் கரணம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் அதிகாலை 2:10 வரைக்கும் சதய நட்சத்திரத்துக்கு. அதற்கு பிறகு நாள் முழுவதுமே பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரைக்கும். மாலை வந்து 4:45 5:45 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை 12:30, மதியம் 12:30 1:30 வரைக்கும். இரவு வந்து பார்த்திங்கன்னா 9:30 10:30 வரைக்கும் இருக்குது கௌரி நல்ல நேரம். ஓரை காலையில் 6 to 7 மணி, 6லேருந்து 7 மணி வரை சனி ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை குரு ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை செவ்வாய் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சூரியன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சுக்கிரன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை புதன் ஓரை, 12 மணிலேருந்து 1 மணி வரை சந்திரன் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை சனி ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை குரு ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சூரியன் ஓரை, செவ்வாய் ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை சூரியன் ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை சுக்கிரன் ஓரை. ராகு காலம் காலையில் 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் 6 மணிலேருந்து 7:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மதியம் 1:30 மதியம் 3 மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து கிழக்கு திசை. பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு திசையில் நல்ல விஷயங்களுக்காக காரியங்களுக்காக போகிறவங்க தயிர் வந்து கொஞ்சம் வச்சு நீங்கள் வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுட்டு அந்த தயிரை வந்து சாப்பிட்டுட்டு போகிறது உங்களுக்கு வந்து போகிற காரியங்கள் நல்ல முறையில் தடங்கலாகாமல் வெற்றி அடையும்.
சந்திராஷ்டமம் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து நாள் முழுவதுமே இருக்கிறதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் தயிரில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் வெளியில் போகிறது உங்களுக்கு இந்த இன்னைக்கு நாள் முழுவதுமே எல்லா விஷயங்களும் தடங்கள் இல்லாமலும் உங்களுக்கு வந்து வீண் வம்பு பிரச்சனைகள் இல்லாமல் நல்லபடியாக உங்களுக்கு வந்து இந்த நாள் வந்து போகும். இன்றைக்கி விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து வளர்பிறை சஷ்டி திதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் முருகர் வழிபாடு பண்ணுறது நல்லது. நாளை இன்றைக்கி வந்து முருகர் வழிபாடு வந்து பண்ணுறது சஷ்டி திதியில் நம்ம கேட்குற இது நம்மளோட வீட்டில் எந்த விஷயங்கள் வந்து தடங்களாகிட்டு இருக்குதோ அந்த தடங்களான காரியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து பெருமாள் வழிபாடு பண்ணலாம், அம்மன் வழிபாடும் பண்ணலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னென்ன வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிஷேகம் செய்கிறதுக்கு நல்ல நாள், கல்வி பணி படிப்பு சம்மந்தப்பட்ட பணிகள் செய்கிறதுக்கு நல்ல நாள், தடைப்பட்ட காரியங்களை வந்து இன்றைக்கி வந்து எடுத்து செய்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து நல்ல நாள், வழக்குகள் வாதாடுறதுக்கு, வழக்குகளை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல விஷயமா இருக்குது. ஓவியம் வரைகிறதுக்கு, வேலைக்கு வந்து சேரணும் அப்படின்றவங்க ஆஃபீஸில் வந்து வேலைக்கு போய் சேர்றவங்க, தொழில் பண்ணுறதுல வேலைக்கு வந்து புதுசாக போய் சேர்றீங்க அப்படின்னா இன்றைக்கி நாள் வந்து நல்லாயிருக்கு. கால்நடைகள் வாங்குறதுக்கு, பசுமாடு வாங்க, இந்த மாதிரி வீடு வாங்க, வாகனம் வாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த திதியில் வந்து வளர்பிறை சஷ்டி திதியாக இருக்கிறதுனால நம்ம வந்து இன்றைக்கி வந்து செய்யலாம். அதே மாதிரி நமக்கு வந்து பொது கணக்கு பார்க்கணும் அப்படின்றவங்க, நம்ம வந்து ஆடிட்டிங் அந்த வேலை செய்கிறவங்களுக்கும் இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. மருந்துகள் வந்து நோய்க்காக நம்ம வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த மருந்துகளை எடுத்துக்கிறதுக்கும் இந்த இது வந்து நல்ல நாளாக இருக்குது. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து அனைத்து விஷயங்களுமே எல்லாரும் இந்த சஷ்டி திதியில் வந்து முருகர் வழிபாடு பண்ணி இந்த நாளை வந்து நல்ல நாளாக மாற்றிக்குவாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த நாள் நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.